சித்தி சேனல் இன்றைக்கி இப்போ ஓம் சக்தி மன்றம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த இடத்துல வேள்வி நடக்க போகுது. அம்மனுக்கு ஓம் சக்தி வேள்வி நடத்த போகிறாங்க. இப்போது சூலத்துக்கு எவ்வளோ அழகாக அம்மன் மாரி அலங்காரம் பண்ணி எவ்வளோ அழகாக வச்சுக்கிறாங்க பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதா. இப்போ நம்ம உள்ளே போயிடுவோம். இப்போ வேள்வி நடத்த போகிறாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஓம குண்டெல்லாம் எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஓம குண்டெல்லாம் அது தேவையானதெல்லாம் இப்போ ரெடி பண்ணின்னு இருக்காங்க. நம்ம வேள்வி எப்படி நடத்தணும், இப்போ ஓமம் கலசம் நிறுத்தணும், அதுக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் அழகாக பண்ணின்னு இருக்காங்க. வருஷம் வருஷம் இந்த இடத்துல வேள்வி நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் மாலையே போடுறாங்க. இது ஒரு 30 வருஷத்துக்கு மேலே எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க இந்த இடத்துல. இன்றைக்கும் இந்த இடத்துல போனால் அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று பார்க்கலாமான்னு இருக்கும். சாமி அலங்காரம்லாம் அவ்வளோ அழகாக செய்வாங்க. எல்லாமே சக்திங்க தாங்க செய்வாங்க. எல்லாமே எல்லாம் நம்மளாமே சாமிக்கு தொண்டு செய்யணும் அப்படின்றவங்க வந்து இந்த கோயிலில் அவ்வளோ ஆர்வமாக செய்கிறாங்க. எல்லா விஷயமும் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து மருவத்தூரே மிஞ்சிற அழகு அவ்வளோ அழகாக செய்கிறாங்க அந்த மன்றத்தில். என்னால் பார்க்கவே முடியல, அப்படியே பூரிச்சு போயிட்டேன் நான். அவ்வளோ சூப்பராக நான் எங்கேயுமே பார்க்கல இந்த அளவுக்கு. இந்த கோயிலில் அவ்வளோ விருப்பமாக செய்கிறாங்க. அந்த அம்மனே வந்து அங்கே இருந்து சொன்னால் கூட அந்த அளவுக்கு செய்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு விரும்பி செய்கிறாங்க இந்த கோயிலில். இப்போ வேள்வி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓமகுண்டம்லாம் எல்லோரும் கலசம் வச்சு எல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த ஊரில் இருக்கிற எல்லா ஜனமும் வந்துக்கிறாங்க பாருங்கள். ஒரே ஜனம் கூட வந்து சும்மாலாம் போக மாட்டாங்க. எல்லாம் வந்து இங்கே தொண்டு செஞ்சுட்டு பாருங்கள். கோயில் சின்ன கோயில் தான், ஆனால் எல்லாமே இங்கே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் அது இது மன்றம். ஆனால் இருந்தாலும் நிறைவா செய்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நிறைய பேருங்க இந்த ஓம் சக்திக்கு மாலை போடுறாங்க. நான் எப்படி மாலை போடணும், எப்படி அம்மனுக்கு செய்யணும், நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால நான் சொல்கிறேன், இப்போ ஓம் சக்தின்றது நம்ம பயப்படவே வேணாம். அவங்க நம்ம அம்மா தானே. அம்மனுக்கு நம்ம அம்மா கிட்டே எந்த விஷயத்தையும் நம்ம மறைக்க மாட்டோம், எதுவுமே பயப்பட மாட்டோம். அதே தான் ஓம் சக்தியும். நம்ம காலையில் குளிச்சுட்டு வந்து நம்ம சிகப்பு துணி தான் கட்டணும் அந்த அம்மாவுக்கு. ஏன்னா அந்த அம்மனுக்கு அதுதான் சிகப்புன்றது அந்த அம்மாவுக்கு பிடிச்சிது. அதுக்காக தான் நம்ம சிகப்பு துணி கட்டி மாலை போடுறோம். காலையில் வந்து நம்ம வீட்டில் எல்லாம் எப்பவும் நம்ம வெள்ளிக்கிழமை பண்ணுற வேலை தான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ மாலை போட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுக்கலாம். தினமும் அந்த அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் காலையில் சாயந்தரம் வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ணும். நம்ம எந்த வேலைக்குனாலும் போகலாம், செய்யலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மனுக்கு மாலை போட்டால் ரொம்ப நல்லது. நம்ம நினச்சது எல்லாமே நிறைவேறுங்க. இப்போ ஓம் சக்தினா இப்போ எல்லா சாமியும் நம்ம கும்பிட்ற மாரி தான் அந்த அம்மனும். நம்ம ஓம் சக்தினா மாலை போட்டுன்னு போகிறாங்க. நீங்கள் அதெல்லாம் நினைக்கவே வேணாம். அம்மனுக்கு போய் செய்யுங்க, எல்லாமே நல்லதே தான் நடக்கும்.
நம்ம அம்மன் நம்மளை எப்பவுமே கைவிடாது. இப்போ இந்த ஊரில் எல்லாமே நல்லா நிறைவா செய்கிறாங்க. இந்த ஊரே எல்லாம் நிறைவாக இருக்குதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. காது பட கேட்டு வரேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மன்றம், இப்போ எந்தெந்த ஊரில் மன்றம் இருக்குதோ அங்கே கூட நீங்கள் போய் மாலை போட்டுக்கலாம். இல்லையா உங்கள் கோயிலில் இருந்து நீங்கள் வழிபாடு பண்ணி மாலை போட்டுக்கலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. எங்கே மாலை போடணும்? இப்போது ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு அம்மா என்கிட்ட கேட்குறாங்க, மாலை எங்கே போடுறதுன்னு தெரிலம்மா, அங்கே போடுறேன்னு சொன்னாங்க அந்த கோயிலில், ஆனால் எத்தனை மணிக்கு டைம் தெரில, வேறு எங்கேனா போட்டால் கொஞ்சம் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லா சக்திங்களும் எல்லோரும் சொல்லுங்கள். இப்போ இந்த இடத்துல மாலை போடுறாங்க, நீங்கள் எங்கள் கூட வாங்க, கூப்பிடுங்க, அதெல்லாம் சொல்லணும். இப்போ அன்னதானம் தான் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு அம்மனுக்கு தெரியாத ஒரு விஷயத்த ஒருத்தருக்கு சொல்லி அந்த மாலை போட்டு அவங்கள இட்டுன்னு போகிறது தான் பெரிய விஷயம். அதுதான் நமக்கு புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஓம் சக்தி பொறுத்தது அதுதான். இப்போ நான் இன்றைக்கி போனால் நாளைக்கு இன்னொருத்தர் நான் கூட்டின்னு போகணும், அவங்க வந்து இன்னொருத்தர் கூட்டின்னு போகணும். அதுமாரி சேகரித்து போய் தான் அந்த கோயிலுக்கு நிறைய பேர் விரும்பி போகிறதுக்கு போகிறாங்க. ஏன்னா அப்படி இல்லை, எல்லாமே மனசேர அந்த அம்மனை விரும்பி தான் போகிறாங்க. இப்போ நான் கூப்பிட்டதாலே நீ கூப்பிட்டதாலே இல்லை, இல்லை நம்ம சொல்லணுன்றதுக்காக நான் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த அம்மனுக்கு எந்த அளவுக்கு தொண்டு செஞ்சு எந்த அளவுக்கு அந்த அம்மனுக்கு எல்லாம் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைவாக இருக்கும். நம்ம வீட்லேயும் சரி, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் எது செஞ்சாலும் நமக்கு நிறைவாகவே தெரியும். இந்த ஊரில் ஒரு 34 35 வருஷமாக செஞ்சுன்னு வராங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க. எல்லாருமே நம்ம சொந்தம், நம்ம ஒரே குடும்பமாக செஞ்சு செய்யணுன்னு அம்மனுக்கு செய்கிறாங்க. இப்போ வேள்விலாம் முடிஞ்சிச்சு. வேள்வி முடிஞ்சு எல்லாருக்கும் கலசம் கொடுத்து எல்லாம் முடிஞ்சு இப்போ திருஷ்டிலாம் கழிச்சிட்டாங்க. கழிச்சிட்டு இப்போ மாலை போட போகிறாங்க. இப்போ நீங்கள் மாலை போட்டுக்கின்னு உடனே வீட்டுக்கு போனவொடனே வீட்டுக்கு போக சொல்லியே நீங்கள் ஒரு எலுமிச்சை மரம் சுற்றி ஒரு நம்ம மட்டும் சுற்றிக்கணும். சுற்றி வாசப்படி எதிர் போட்டுட்டு நீங்கள் உள்ளே போங்க. நீங்கள் வீட்டில் போயிட்டு பூஜை ரூமில் கையெடுத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை செய்யுங்க. இந்த மாலை போட்டால் அப்படி மாலை வந்து போட்டுக்கணும், நம்ம அடுத்த வேலை செய்யலான்னு யோசிக்காதீங்க. எப்போவுமே மாலை போட்டால் நீட்டாக உங்கள் வீட்டுக்கு போங்க. ஃபஸ்ட்டில் உங்கள் வீட்டில் போய் பூஜை ரூமில் கையெடுத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை செய்யுங்க. நம்ம மாலை போட்டுக்கின்னு வெளியில் அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட பேசக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது. சில விஷயங்களை அம்மனுக்காக நீங்கள் கரெக்டாக செஞ்சாவே நம்ம நினச்ச காரியம், ஒரு கல்யாணம் நடக்கணுமா, ஒரு குழந்த பிறக்கணுமா, இப்போ எதுனாலும் நம்ம நினச்சது நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி வழிபாடுங்களும் நமக்கு கரெக்டாக செய்யணும். அதுக்காக ஓம் சக்திக்கு மாலை போட்டோம், சரி பரவாயில்ல அங்கே போகலாம் இங்கே போகலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். நீங்கள் மாலை போட்டிங்களா ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போங்க. இப்போ எல்லா சக்திங்களும் ஒரு கோயிலுக்குன்னு வந்தால் சும்மா இருக்கக்கூடாது. ஓம் சக்தின்னு சொல்லினே இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அந்த அம்மனை விரும்பி கூப்பிட்றோமோ அந்த அளவுக்கு அவள் ஓடி வந்து நம்மளை காப்பாற்றுவா. நம்ம கேட்டதை வரம் கொடுப்பா. இதுதான் நம்ம எல்லாமே அப்படிதான். இப்போ நம்ம பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறோம், எம்மா வாமான்னு கூப்பிட்டா தானே நம்ம ஒரு விஷயம் யோசிப்போம். அதே மாதிரி தான் அம்மனும். இப்போ எல்லா சக்தியும் கம்முன்னு நின்றுன்னு இருக்கீங்க, அப்படி இருக்காதீங்க. எல்லாரும் ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லுங்கள், ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு அந்த அம்மனை கூப்பிட்டு விரும்பி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இருப்போம். எல்லாமே நமக்கு நல்லதும் நடக்கும். அன்னதானன்றது எல்லாம் ரெடி பண்ணி இருக்காங்க. பின்னாடி வந்துட்டேன் நான்.
பாருங்கள், எல்லோரும் பாருங்கள், அது ஓம் சக்தி எல்லாம் அன்னதானம் ரெடி பண்ணிருக்காங்க. எல்லாம் அங்கே இருக்கிறவங்க தான் இந்த கோயிலுக்கு அவ்வளோ அழகாக செய்கிறாங்க. எனக்கு இங்கே வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அங்கே இப்போ காலையில் டிஃபன் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் அன்னதானம் இங்கே தான். மாலை போட்டவங்களுக்கு, மாலை போட போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் தான். இப்போ காலைல டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிருக்காங்க. வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணின்னு இருக்காங்க. இப்போ சாதத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் இப்போ ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ காலைல இட்லிக்கு டிஃபனுக்கு. இது உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருந்தானா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படின்னு. Thank you.